மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கார்த்திகை மாத சூரிய பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம், 12 ராசிகளுக்கும். அந்த வகையில சூரிய பகவான் நவம்பர் 16ஆம் தேதி, அதாவது 16/11/2024 அன்று காலை 7:15 மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த வகையில இப்ப மீன ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் அனுகூலமா மாறுகிறார். சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலை கிடைக்கும். அதே சமயம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு குரு அனுகூலமாக இல்லை, கவலைகள் ஏற்படும். உங்களோட உடல் நலத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப பாத்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியாகி பலம் பெற்று விரய சனியாக சஞ்சரிக்கிறார். இதனால பகை உருவாகும். நிதானத்தோட செயல்பட வேண்டிய மாதம் இது. குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிப்பதால பண நெருக்கடி ஏற்படும். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். லாபஸ்தானத்திற்கு வரும் சுக்கிரன் நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம். செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறுகிறார். தன்னம்பிக்கை குறையும் உண்டாகும் நேரம் இது. இதனால நிதானமாக செயல்படுங்கள். அனுசரித்து செல்ல வேண்டிய மாதமும் கூட இது. புதன் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பலமாக இருக்கிறார். ராசிக்குரிய குரு வக்ரம் பெற்று இருந்தாலும் கூட ராசிநாதன் ராசியை கைவிட மாட்டார். ஓரளவு உங்களோட சிரமங்கள்லாம் குறையும். சூரிய அஷ்டம ஸ்தானத்துல இருக்கிறதுனால பகைகள் வேண்டாம்.
விரயஸ்தானத்துல சனி, அதனால எந்த செலவையும் யோசிச்சு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. ராசிநாதனே பலமழிந்து இருப்பதுனால பிரகஸ்பதியை வழிபாடு செய்யுங்க. இதற்கு முன்னாடி உங்களோட குடும்பம் சற்று ஏழ்மையாக இருந்தாலும் நீங்கள் பிறந்தது முதல் ஒரு குறைவும் இல்லாம உங்கள் பெற்றோர்களுக்கு சந்தோஷமும் லாபமும் தீர்க்கமான தன சம்பத்தும் பொருந்தியதால நீங்களும் அதன் காரணத்தினாலேயே மிகுந்த செல்வாக்கு பெருக கல்வி ஞான தெளிவுடன் சேர்ந்து விளங்குகின்றீர்கள். உங்களோடது அதிர்ஷ்டவசத்தின் அறிகுறியானது எதிலும் வெற்றியும் லாபமும் அடைவதுடன் வீண் செலவுகளை செய்யவோ பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் விகல்பமாக நடந்து கொள்ளவோ விபரீதமான காரியங்களில் பிரவேசிக்கவோ மனது நாடாமலேயே நடந்து வருவது மேன்மையான புத்தி அமைப்பே ஆகும். ஆனால சில நாட்களுக்கு முன்னாடி சில பேர்களுக்கு உதவி புரிஞ்ச தன்மையினால மிதமற்ற பொருள் நஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் அடைந்திருக்கீங்க. பிறகு உங்கள் மனது தேறி உறுதியான நிறத்தை கடைபிடித்து ஊக்கமுடன் வாழ்க்கை பாதையான இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்கள் ஆயுள் பாகம் இறுதி வரைக்கும் ஒரு கண்டமோ அபாயகரமான நோய்களோ ஏற்படுவதற்கு எதுவும் இல்லைங்க. அப்படி ஏதேனும் நோய் அணுகி இருந்தாலும் வீட்டில் இறந்திருக்கக்கூடிய ஒரு இளங்கன்னிகையின் பக்க துணையினால அதெல்லாம் பறந்து போயிடும். உங்களுடைய சின்ன வயசுலேயே ஒரு ஆலயத்துல பிரார்த்தனை இருக்கு உங்களுக்கு, அதை நீங்க மறந்துருக்கீங்க. அது என்ன பிரார்த்தனைன்னு கவனிச்சு அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். நீங்க எப்போதும் ஒரு காரியத்தை குறித்து சந்தேகப்பட்டுட்டே இருக்கீங்க, அது நடக்குமா நடக்காதா என்று. அந்த காரியம் இன்னும் சில நேரங்களில் வெற்றிகரமாக முடியும், கவலைப்படாதீங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அங்குள்ள குரு பிரகஸ்பதியை 108 கொண்டைக்கடலை மாலை கோர்த்து அதை குருவுக்கு சாற்றி மஞ்சள் ஆடையை அணிவித்து ஒரு தேங்காயை உடைத்து அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கவலைகளெல்லாம் நீங்கி நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.